ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி திருக்கோவில் சிதம்பரத்திலிருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீமுஷ்ணம் உள்ளது. ஸ்ரீமுஷ்ணம் திருத்தலத்தில் உள்ள வராக சுவாமி சாளகிராமத்தாலான சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். வைணவ திருத்தலங்களுள் சுயம்புலிங்கம் போல தானாகவே தோன்றிய தலங்கள் எட்டு என்பார்கள். அவை திருவரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருவேங்கடம், சாளகிராமம், நைமிசாரண்யம், வானமாமலை, புஷ்கரம், பத்ரிநாத் என்று கூறுவர். இதில் தனிச்சிறப்பு வாய்ந்தது கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீமுஷ்ணம் திருக்கோவில். முஷணம் என்றால் நமக்குத் தெரியாமல் அபகரித்துச் செல்லுதல் என்று பொருள். இந்த திருத்தலத்துக்கு வரும் அடியார்களின் பாவங்களையெல்லாம் அவர்களுக்கே தெரியாமல் இவ்வூர் அபகரித்து விடுவதால், முஷ்ணம் செய்வதால் இவ்வூர் ஸ்ரீமுஷ்ணம் என்று பெயர் பெற்றது. பெருமாளின் பத்து அவதாரங்களில் சிறப்பு வாய்ந்தது வராக அவதாரமாகும். மகாவிஷ்ணு வராக காட்டுப்பன்றி அவதாரம் எடுத்து இரண்யாட்சன் என்ற அசுரனிடமிருந்து பூமியை மீட்டார். பிரபஞ்சத்தின் பெரிய கடலுக்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த பூமியை தன்னுடைய இரண்டு கோரை பற்களில் தாங்கியபடி மேல் எழுந்து வந்து மீண்டும் வான்வெளியில் நிலை பெறச் செய்தார் என்கிறது புராண வரலாறு. பிள்ளை பேறு வேண்டுவோர் நித்திய புஷ்கரணியில் நீராடி அரச மரத்தைச் சுற்றி வந்து பூவராகரை உள்ளன்புடன் உருகி வழிபட வேண்டும். பின்னர் ஆலயத்தில் சந்தான கிருஷ்ணமூர்த்தத்தை கைகளில் வாங்கி மடியில் வைத்து வணங்கினால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இது போன்ற நல்ல பதிவுகளை அறிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்ய எண்ணுங்கள்.